உறவுகள், நட்புக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து எங்கள் மாடியில் நாங்கள் வச்ச சின்ன தோட்டம்தான். முதல்ல சின்னதாக வந்து சில பூச்செடியெல்லாம் வாங்கி வச்சோம். இது வந்து ரோஜா செடி, நல்லா பிங்க் கலரில், லைட் பிங்க்கில் பூ பூக்கும், பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இது வந்து பட்டன் ரோஸு, இதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் சாண்டல் கலரில் பூ பூக்கும். இந்த பூவும் வச்சுருக்கோம். அப்படியே சரி வந்து நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்காக கிர்னி பழம் வாங்கிட்டு வந்தோம். சரி அதை நம்ம போட்டு பார்க்கலாம் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ட்ரையல் தான். ஆனால் போட்டேங்க. போட்டோடனே இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம பூசணி பூ இலை மாதிரி கொடி வந்துடுச்சு. பூவெலாம் கூட பாருங்கள், இதெல்லாம் பூ, இதெல்லாம் தான் அதோட பூக்கள். இவ்வளோ தான். பூ வந்து பெருசாகாது, இந்த அளவுக்கே தான் பூக்கள்லாம் வந்திருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து ஒரு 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 மந்த் ஒரு மாதம் தான் ஆயிருக்கும் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் பார்த்தா மொட்டு விட ஆரம்பிச்சிடுது. நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் பாருங்கள், இதுதான் வந்து இப்போ தான் கொஞ்சம் சின்ன அளவில் வந்திருக்கு. இது வந்து என்னென்னா வாட்டர் மெலன், தர்பூசணி. இது வந்து தர்பூசணி இலை தான். பூலாம் மூட பாருங்கள், தர்பூசணி பூலாம் விட்டுருக்கு. இன்னும் வந்து மொட்டு விட ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதுவும் இதுவும் இன்னும் கொஞ்சம் நாளில் விட்டுரும். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அதை இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இன்னும் பாருங்கள், இது கொஞ்சம் பெருசாக டெவலப் ஆகி கொஞ்சம் காய் வந்து பெரிய சைஸில் வந்திருக்கு. இது வந்து எங்கள் ஊரில் கிர்னி பழம்னு சொல்லுவாங்க, முலாம் பழம் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இதை வச்சா வருமா வராதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் தான் போட்டோம். ஆனால் அதே என்னடானா இப்போ கொடி பாருங்கள், அதுக்கு நாங்கள் ஒரு இது ஒரு பைப்பை வச்சுருக்கோம். அதை வச்சு, ஏன்னா கொடி கொஞ்சம் நல்லா படரும் அப்படின்றதுக்காக அந்த கொடியை வச்சு கொஞ்சம் ஏற்றி வச்சுருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு தொட்டியில் வச்சுருக்கோம். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடியெல்லாம் கொஞ்சம் ரெண்டு மூணு இடத்துல கொடியெல்லாம் படருதுங்க. இந்த இதுலேயும் சின்னதாக வந்து ஒரு மொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காயும் பெருசாகும். வருமா வருமா டவுட்லேயே இருந்தோம். ஆனால் வந்துருச்சுங்க. ஆனால் இதுக்கு நாங்கள் பெருசாக வந்து உரமே எதுவுமே போடலைங்க. வீட்டில் வந்து வேஸ்ட் ஆகிற காய்கறிலாம் வந்து அது வந்து டைரெக்டாக அப்படியே வந்து போடக்கூடாது. ஏன்னா காய்கறி வந்து டைரெக்டாக போட்டால் அதுலேருந்து ஏதாவது வளர்ந்து அது தொல்லை பண்ணுற மாதிரி டிஸ்டர்பாக இருக்குன்றதுக்காக அதை நல்லா காய வச்சோம். அந்த காய்கறியெல்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பொடி பண்ணி அதை தான் வந்து இதுக்கு உரமாக நாங்கள் சேர்த்தோம். வெங்காயத்தோல், பூண்டு தோல், அப்புறம் வேஸ்ட்டான காய்கறிங்க தோலில் நம்ம இப்போ காய்கறி கட் பண்ணுறோம் இல்லையா, அதில் வேஸ்ட்டாக இருக்கிற தோல் அது எல்லாமே சேர்த்து காய வச்சுட்டோம். அப்புறம் இந்த தேங்காய் உரிக்கிறோமே நார், அது எல்லாமே சேர்த்து, ஏன்னா அது எல்லாமே சீக்கிரம் மக்கும் நமக்கு. அதனால் அது எல்லாமே சேர்த்து நாங்கள் கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அதை தான் வந்து மண்ணில் மிக்ஸ் பண்ணி நாங்கள் கொஞ்சம் போட்டோம். ஆனால் மண் தான் எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கல. ஏன்னா நாங்கள் மாலை மாடியில் நாங்கள் இருக்கிறது ரெண்ட் ஹவுஸு, அதால் வந்து மாடியில் இருக்கிறதால தேவையான மண் போய் எடுத்துகிட்டு வர முடியல. ஏதோ கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம், அதை அதில் கொஞ்சம் போட்டு ஃபில் பண்ணி இதை போட்டிருக்கோங்க. ஆனால் இதுலேயே வந்து இவ்வளோ சக்ஸஸாக இந்த அளவுக்கு பூக்கள்லாம் எடுத்து வந்திருக்கு. அதில் ஒன்று பெருசாகவே பார்த்துருப்பீங்க இப்போ வீடியோவில் நீங்கள். ஒன்று ஒன்று பாருங்கள், இவ்வளோ பெரிய சைஸாகவே வந்திருக்கு. இது வந்து நாங்கள் பழம் பழுக்கிறப்ப கட் பண்ணுறப்ப உங்களுக்கு கன்ஃபார்மாக காட்டுறோம். அதே போல் இன்னும் தர்பூசணியும் விடலை, பூக்கள் மட்டும் வந்திருக்கு இப்போ. இதுதாங்க தர்பூசணி இலை. இதுவும் நாங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அந்த விதையை தான் போட்டிருக்கோம். சரி ஏதாவது ஒன்று வரட்டும் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் போட்டிருக்கிறது. சரி வரட்டும் அப்படின்றது தான் போட்டிருக்கோங்க. நீங்களும் அந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டியில் போட்டு ட்ரையல் பண்ணி பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக வரும் இது. ஏன்னா எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் போட்டதே எங்களுக்கு வந்திருக்கு. அது மாதிரி உங்களுக்கும் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சில எங்கள் ஐடி இப்போ வந்து அவள் வெயில் அதிகமாக இருக்கிறதால ஓடிட்டா. வாக்கிங் போகிறதுக்கு எப்பவும் மாடியில் ரெகுலராக வருவா. அவள் ஓடிட்டா. வெயில் அதிகமாக இருக்கிறதால அவள் கொஞ்சம் கூட வெயில் அவளுக்கு ஆகாது, அதெல்லாம் போயிட்டா. சரி ஓகேங்க, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாழ்க வளமுடன். Thank you நண்பர்களே.